ஆன்மீக படக்கதை சீறு கடிக்காதே. மூலக்கதை பகவான் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். படக்கதை பேராசிரியர் வை. ஹரிஹரன். படம் சிவபிரசாத். அந்த கிராமத்தில் சிறுவர்கள் சடுகுடு விளையாடும் இடம். ஒரு சிறுவன் மாமரத்தில் ஏறி பழங்களை பறித்து போட்டான். விழுந்தவற்றை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு சில பழங்கள் சற்று தொலைவில் விழுந்தன. ஒருவன் கூறினான், கொஞ்சம் இருங்கடா, அங்க கிடக்கிறதையும் எடுத்துட்டு வரேன். பழங்களை அவன் எடுத்துக்கொண்டிருந்த போது அருகிலிருந்த புற்றிலிருந்து ஒரு பாம்பு தலையை நீட்டியது. அந்த சிறுவன் பயந்து கத்தினான். ஒரு நாள் இளம் துறவி ஒருவர் தோப்பில் நுழைந்தார். ஆடிக்கொண்டிருந்த பையன்கள் ஓடி வந்து, சாமி, அங்க போகாதீங்க, அங்க ஒரு பாம்பு இருக்கு, அது கடிச்சு நிறைய பேர் செத்துட்டாங்க. துறவி கூறினார், தம்பிங்களா, இதுக்கா இவ்வளவு பயம்? எனக்கு ஒரு மந்திரம் தெரியும். அதை சொன்னால் அது என்னை ஒன்றும் செய்யாது. பாம்பு இருப்பதால் அந்த சிறுவர்கள் அந்த பக்கமே போகாமல் இருந்தார்கள். துறவி தோப்பிற்குள் நுழைந்ததும் பாம்பு சீறிக்கொண்டு துறவியை நோக்கி வந்தது. துறவி கூறினார், நில், பிறரை பயமுறுத்தி உன் நிம்மதியை ஏன் கெடுத்துக் கொள்கிறாய்? உனக்கு சந்தோஷமாக வாழத் தெரியாதா? இனி யாரையும் கடித்து துன்புறுத்தாதே. துறவியின் அன்புக்கு அந்த பாம்பு அடிமையானது. தனது துர்க்குணத்தை விட்டுவிட்ட பாம்பு கூறியது, சுவாமி, என்னை மன்னியுங்கள். என் தவற்றை யாரும் எனக்கு சுட்டிக்காட்டியதே இல்லை. துறவி கூறினார், மகனே, அன்புடன் இருந்து வா. பக்தனாகவும் புத்திசாலியாகவும் இரு. இந்த மந்திரத்தையும் உச்சரித்து வா. இனி நான் யாரையும் தீண்டப் போவதில்லை. இவர்தான் என் குரு. இவர்போல் நானும் சாந்தமாக இருப்பேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டு புற்றுக்குள் நுழைந்தது அந்த பாம்பு. அதன் பின் அந்த பாம்பு யாரையும் தொந்தரவு செய்வது இல்லை. இப்படியே சில நாட்கள் சென்றன. அப்பொழுது சிறுவர்கள் கூடி பேசிக்கொண்டனர். டேய், தோப்பில் வெயில் இல்லடா, அங்க போய் விளையாடலாம். இல்லடா, அங்க பாம்பு இருக்கே. ரொம்ப நாளா அதை காணோம்டா, செத்து போயிருக்கும், வாடா பயந்தாங்கொல்லிகளா என்று அவர்கள் தோப்பிற்குள் செல்ல முடிவு செய்தனர். விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் பாம்பு புற்றின் அருகே சென்று பார்த்தனர். ஒருவன் கூறினான், இதோ பாருங்கடா, பாம்பு சாதுவா புத்துக்குள்ளேயே இருக்கு. சிறுவர்கள் கழியினால் பாம்பை வெளியே எடுத்தார்கள். ஒருவன் அதன் வாலை பிடித்து சுழற்றினான். அடுத்தவன் அதை தடியால் அடித்தான். பாம்பு மயங்கி விழுந்தது. முடிவில் பாம்பு குற்று உயிரும் குலையுயிருமாக புற்றுக்குள் போய்விட்டது. ஒருவன் கூறினான், கழியாலே அதை குத்தி அடித்து உயிர் இருக்கான் பாருங்கடா.
உடலில் பலத்த காயங்களுடன் இருந்த பாம்பால் இரை தேடக்கூட வெளியே வர முடியவில்லை. சிறுவர்களின் குரலை கேட்டாலே அதற்கு நடுக்கம். பாம்பு நினைத்தது, இந்த சிறுவர்கள் அறியாமல் பிழை செய்கிறார்கள். போனால் போகிறது, பாவம். சில வாரங்கள் கழித்து அந்த ஊருக்கு வந்த துறவி அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை பார்த்தார். சாமி, எங்களை பயமுறுத்தின பாம்பு செத்து போச்சு. துறவி கூறினார், இருக்காது குழந்தைகளா, அது செத்திருக்காது. நான் அதற்கு மந்திர உபதேசம் செய்திருக்கிறேனே. துறவி புற்றின் அருகில் குனிந்து, நாகராஜா, எங்கே இருக்கிறாய்? வெளியே வா என்று கூறினார். பாம்பு மெல்ல வெளியே வந்தது. அதன் உடம்பு முழுவதும் பலத்த காயங்கள். துறவி வேதனையுடன் அதனிடம், மகனே, என்ன ஆயிற்று உனக்கு? யார் உன்னை இப்படி இம்சை செய்தார்கள் என்று கேட்டார். பாம்பு கூறியது, வணக்கம் குருவே, நீங்கள் கூறியபடி யாரையும் துன்புறுத்தாமல் சாந்தமாக இருந்து வந்தேன். இந்த அரியா சிறுவர்கள் என்னை அடித்தார்கள். உங்கள் சொல்படி நான் அமைதியுடன் இருந்தேன். அதனால்தான் இப்படியாயிற்று சுவாமி. துறவி கேட்டார், அட பைத்தியமே, வீணாக யாரையும் கடிக்க வேண்டாம் என்றுதானே நான் கூறினேன். யாராவது துன்புறுத்தினால் உன்னை காத்துக்கொள்ள சீறி பயமுறுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லையே. பாம்பு கேட்டது, சுவாமி, நீங்கள்தானே யாரையும் கடிக்காதே என்றீர்கள். துறவி கூறினார், முட்டாளே, கடிக்காதே என்றேன். அதை தவறாக புரிந்து கொண்டு நீ சீறாமல் கூடவா இருப்பாய்? பக்தனாயிரு, முட்டாளாக இருக்காதே என்றார். அதன்பின் பாம்பு அடக்கமாகவும் தேவைப்பட்டால் தைரியமாகவும் இருக்க ஆரம்பித்தது. நீ உலகில் வாழும்போது மற்றவர்களுக்கு அச்சமும் மரியாதையும் ஏற்படும் வகையில் நடந்து வா. ஆனால் உள்ளத்தாலும் அவர்களுக்கு தீமை வராதபடி உன்னை நீ பாதுகாத்துக்கொள். ஸ்ரீ பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேச மொழி.